வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் வாஞ்சி நகரில் ஒரு புது வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 5 சென்டில் இந்த வீடாக அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 38, சைடில் 52. வீடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எலிவேஷன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஃப்ரண்ட் கேட் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 17 ஹாலுக்கு 15ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. ஸோ பெரிய காரே நம்ம கிறிஸ்டா இந்த மாதிரி காரே இவ்வளோ நிப்பாட்டிக்கலாம். ஸோ எலிவேஷன் ஒர்க் சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் டிசைன்ஸும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கிளாசிக்காக இருக்குது. உங்களுக்கு வீட்டு ஃப்ரண்ட் எலிவேஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் ராயல் லுக்கில் நல்ல டீ குட்டில் மரங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட முன்னாடி பார்த்திங்கன்னா சிட் அவுட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஈவினிங் டைமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸோ சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ஹாலோட மெயின் டோர் தேக்கு மரத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா 4 சைடு விண்டோ வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. வீடியோவை ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீட்டை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. டிசைன்ஸு, இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டோட மெயின் ஹால் 16க்கு 16ங்கிற அளவில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெரிய ஹால் சைஸ் உங்களுக்கு. ஸோ ஃபால் சீலிங் பாருங்கள். ஸோ லைட் ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் இன்டீரியர் டோர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ டோரோட டிசைன், ஜன்னலோட டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு இடங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஹால், ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு 16க்கு 16ங்கிற அளவில். ஹால்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே 2 பெட்ரூம் பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஸ்பேசஸான இடம். அது இல்லாமல் ஸ்டேர் கேஸ் கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூம் உங்களுக்கு 16க்கு 11ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு கதவு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு டிசைனில் நல்ல ஒரு கிளாசிக்காக பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாகவே. ஸோ ரொம்ப எடுத்து அடிக்காத மாதிரி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. 16க்கு 11ங்கிற பெட்ரூம் சைஸ் ரொம்பவே நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இன்டீரியர் டிசைன், லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். ஸோ குவாலிட்டியாக இருக்குது. டேப் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா மைல்டாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த விண்டோட லாக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசாக இருக்குது. இது மாதிரி நான் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ என்ன தான் ஏசி இருந்தாலும் வென்டிலேஷன் நேச்சுரல் ஏர் இருக்கும்போது அந்த வீடு ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக ஃபீல் பண்ணுவாங்க உள்ளே இருக்கிறவங்க.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த பெட்ரூம் 11க்கு 11ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெட்ரூம் கம்பேர் பண்ணும்போது சின்ன பெட்ரூம் தான். ஆனால் இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில். ஸோ குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு குறையும் சொல்லாதபடி நல்லா சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் the portion உங்களுக்கு வால் டைல்ஸ் வந்துடும் பாத்ரூமில். ஸோ 2 பெட்ரூம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அப்படியே முன்னாடி வந்தோம் அப்படின்னா கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கபோர்ட் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. ஏன்னா கிச்சன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான போர்ஷன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்டீலில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கபோர்டு ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா லாக் சிஸ்டம் ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி லாக் சிஸ்டத்தோடு நம்மளுக்கு கபோர்டு பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ ஆடட் அட்வான்டேஜ் இந்த வீட்டில் உங்களுக்கு. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், 2 பெட்ரூம், கிச்சன், தொடர்ந்து அப்படியே ஸ்டேர் கேஸ் மேலே. ஸோ மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாஸ் விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதெல்லாம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வெளியே சன்லைட் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே வீட்டுக்குள்ளே வரும். அது ரொம்பவே நல்லது. எப்போதும் வீடு வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ வீட்டோட மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா நல்லா தலைச்சங்கல் போட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எலிவேஷன் ஒர்க் சூப்பராக இருக்குது. இந்த மொட்டை மாடியிலே ஒரு ஓப்பன் டைப்பில் ஒரு பெட்ரூம். ஸோ இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா 11க்கு 11ங்கிற அளவில் நல்ல ஒரு ஸ்பேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பெயிண்டிங் ரொம்பவே நல்லாயிருக்கு சிம்பிளாக பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வந்துடும். ஸோ வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளமே இல்லை. ஸோ மொட்டை மாடியில் நல்ல ஒரு ஸ்பேசஸாக நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். ஸோ அட்டாச்டு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில். ஸோ 3 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். ஸோ 3 பெட்ரூமில் அட்டாச்டு பாத்ரூம் உங்களுக்கு வந்துடும். குவாலிட்டி வைஸில் இந்த வீட்டில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணலை ஓனர். ஸோ அவங்க வீடு எப்படி கட்டணுமோ பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடு சேலுக்கு ஸ்டார்டிங்கில் கட்டலை. ஸோ அவங்களுக்குன்னு ஓன் பர்பஸ் கட்டின வீடு. அப்புறம் வேறு சுச்சுவேஷன் காரணமாக இந்த வீடை சேல் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. மெயின் நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு, வாஞ்சி நகரில். ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம். நீங்கள் வந்து பாருங்கள், இந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.